வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு. ஹே, வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
அவன் தொட்டா தொட்டதெல்லாம் வெற்றிதான்.
அந்த வெற்றி தெய்வத்தோட சக்திதான்.
எங்க அண்ணந்தா மன்னந்தா உள்ளந்தா வெள்ளதா.
ஐ வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி.
நெஞ்ச நிமித்தி குற்றங்களை கேப்பா, சண்டை புடிச்சும் சத்தியத்தை காப்பா.
பஞ்ச பசிய கண்டதுமே தீர்ப்பா, உண்ட வயிற தொட்டு தொட்டு பாப்பா.
கல்வி வளர்ப்பதற்கு பள்ளி திறப்பதற்கு அள்ளி கொடுத்த பெரும் சூறை. சண்டை புடிச்சும் சத்தியத்தை காப்பா.
பஞ்ச பசிய கண்டதுமே தீர்ப்பா, உண்ட வயிற தொட்டு தொட்டு பாப்பா.
கல்வி வளர்ப்பதற்கு பள்ளி திறப்பதற்கு அள்ளி கொடுத்த பெரும் சூறை.
இல்லாத ஏழைக்கெல்லாம் கல்யாணம் செஞ்சு வைக்கும் எல்லாரும் கொண்டாடும் வீர.
அந்த ராம வாழ்ந்தது சீதைக்காக, எங்க வீர வாழ்வது ஏழைக்காக.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
அப்படி போடு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி.
அண்ணன் சொல்லே எங்களுக்கு வேதம், அன்றும் இன்றும் நன்றியுள்ள கூட்டம்.
கண்ண அசச்சா 10 வித ஊரு ஒண்ணு சேர்ந்து வந்து நிற்கும் பாரு.
பேட்ட குடிசையில வீட்டு கதவுகளை பூட்ட நினைச்சதில்ல நாங்க.
இந்த நாட்டு நடப்புகளை கோட்டை அரசியல நாங்க மதிப்பதில்ல போங்க.
அந்த கோர்ட்டுல நீதியும் தடுமாறும், அண்ணன் தீர்ப்பில நியாயம் சபையேறும்.
வராரு வராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
அவன் தொட்டா தொட்டதெல்லாம் வெற்றிதான்,
அந்த வெற்றி தெய்வத்தோட சக்திதான்.
எங்க அண்ணந்தான் மன்னந்தான் உள்ளந்தான் வெள்ளதான். ஓ
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னால.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி. மானாதி மானஸ்த முன்னால அந்த வானம் வணங்கி நிற்கும் தன்னாலே.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்.
முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அந்த பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அந்த பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம்.
அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சந்நிதி தேடி. வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சந்நிதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதிலுண்டு சாட்சி கூறுங்கள். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். இங்கே ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி
வைகை நாயகன் அவர்கள்
வைகை நாயகன் ஸ்டார் குரு அவர்களுக்கு
காலையில் 9 மணியிலிருந்து
அந்த பக்கம் போங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு போங்க.
அது மட்டுமல்ல, வருங்கால சன்னதிகள் நலமோடு வாழ கர்ம வினைகள் நீங்கிட மரக்கன்றுகளை நட்டும் வைத்திருக்கின்றார்கள்.
ஐயா அவர்களுக்கு பச்சை வெள்ளை விவசாய துண்டை அணிவித்தார்.
இல்லம்மா, சாப்பாடு வாங்குறவங்க இவ்வளவு பெரிய லைன் இருக்கு. யாரும் கொடுக்கறது இல்லை, வேற யாரும் கொடுக்கறது இல்லை.
இல்லம்மா, கோச்சிக்காதீங்க.
ஒரு சிறப்பான நாள் இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு பக்த கோடி மக்கள்கள் கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு கிரிவலம் வரும்பொழுது நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கம் சார்பாகவும் ஸ்டார் குரு சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் இணைந்து ஒரு 5000க்கும் மேற்பட்டவர்களுக்கு நாங்கள் அன்னதானம் வழங்கியிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. நாங்கள் செய்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இந்த அன்னதானத்தை வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமா வாழணும். இந்த தைப்பூசத்துக்கு வந்துட்டு எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஐயா, நீங்க பேசு, பேசு.
இந்த நாள் ஒரு இனிய நாள், தைப்பூச திருநாள். அறுபடைக்கு சொந்தமான முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலே இந்நாளிலே ஒரு 5000 பேருக்கு இங்கு வருகின்ற பக்தர் கோடிகள் பசியோடு திரும்பக்கூடாது என்ற சீரிய சிந்தனையோடு அதற்கான விரதம் இருந்து இந்த அன்னதானத்தை இந்த ஏரியா வர்த்தக சங்கமும் ஸ்டார் குரு ஃபவுண்டேஷன் இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை வாங்கி புசிக்கின்ற அத்தனை பக்தர் கோடிகளும் உள்ளமும் அவர்கள் இல்லமும் மகிழ்ச்சி பெறும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எனவே இதற்கு அருள் கொடை அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தானா வெள்ளையன் அறக்கட்டளையும் ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட் நிறுவன தலைவர் எங்கள் வைகை நாயகன் அன்னதான பிரபு மக்கள் நலன் காக்கும் மாமனிதர் அவர் இன்றைய இனிய பொன்னாளிலே தைப்பூசமும் மற்றும் பௌர்ணமியும் முன்னிட்டு இன்று சுமார் 5000 பேருக்கு மேல அன்னதானம் வழங்க வேண்டும் என்று ஐயாவிடம் கூறினோம். ஐயா உடனடியாக எந்த பதிலும் கூறவில்லை. 5000 பேர் என்ன, ஏழைகளுக்கான சாப்பாடு போட போற, 10,000 பேர் கூட நான் ரெடி பண்ணி தரேன். அவருடைய சிந்தனையும் செயலுமே அந்த மக்களுடைய நலனே தான். இன்னைக்கு வைகை சுத்தமாக இருக்குன்னா என்ன காரணம்? பள்ளிகளும் தான். ஒண்ணு ரெண்டு நான் கணக்கில் அடங்கவே இல்லைப்பா. ஆனா அவர் இரவிலிருந்து அவர் குடும்பம் எல்லோரும் இருந்து வாழ வேண்டும் என்று அவர்கள் பாதம் வைத்து நான் வணங்குகிறேன்.
எல்லா குடும்பங்களும் எல்லோரும் வாழணும், எல்லோரும் சிறப்பா இருக்கணும், எல்லோரும் வாழணும், எல்லோரும் புண்ணியம் அதுதான்.
எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் ஐயா.
எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு காலையிலேருந்துங்க இது ஒண்ணு மட்டும் நோட் பண்ணிக்க, 9 மணிலேருந்து ஐயா 4 மணி வரைக்கும் இன்னைக்கு ஒரே ஆளு நின்று கொடுக்குறாருன்னா சக்தி இருக்கிறதுனால கொடுக்குறாரு.
நன்றி.
அதை பார்த்துக்கோங்க ஐயா.
காவடிகள், பால் காவடிகள், பழக்காவடிகள், புஷ்ப காவடிகள், மச்ச காவடிகள், பன்னீர் காவடிகள், சேவர் காவடிகள், காவடிகள் தீர்த்த காவடிகள். பால் கவடி, பழக்கவடி, புஷ்ப கவடி, மச்ச கவடி, பன்னீர் கவடி, சேவர் கவடி, சர்ப கவடி, தீர்த்த காவடிகள். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். இங்கே ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார், தேடி வருவார்.